அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. பொது சிவில் சட்டத்தை ஆதரிக்க பாஜக கூட்டணி கட்சிகள் தயக்கம். மதசார்பற்ற பொது சிவில் சட்டம் காலத்தின் கட்டாயம் என வலியுறுத்தி சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி பேசிய நிலையில் அதனை ஆதரிக்க பாஜக கூட்டணி கட்சிகள் தயக்கம் காட்டுகின்றன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கட்சியில் NDA, Andhra முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், முன்னாள் மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வானின் மகன் சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சிகள் பொது சிவில் சட்டத்துக்கு உடனடியாக ஆதரவு தெரிவிக்க மறுத்துள்ளன. தெலுங்கு தேசம் இது தொடர்பாக தெலுங்கு தேசம் கட்சியின் பொதுச் செயலாளர் லவ் ஸ்ரீ கிருஷ்ணா தேவராயலு கூறுகையில், பொது சிவில் சட்டம் தொடர்பான விவரங்கள் வெளிவரும் வரை தெலுங்கு தேசம் கட்சியின் நிலைப்பாட்டை இறுதி செய்யப்போவதில்லை என தெரிவித்துள்ளார். ஐக்கிய ஜனதா தளம் பிற மாநிலங்கள் மற்றும் மதத் தலைவர்களின் ஒருமித்த கருத்தை கேட்ட பின்னரே பொது சிவில் சட்டத்தை ஆதரிப்பது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று ஐக்கிய ஜனதா தளத்தின் செய்தி தொடர்பாளர் KC தியாகி தெரிவித்தார். நிதிஷ்குமார் கடந்த 2017ஆம் ஆண்டு சட்ட ஆணையத்திடம் தெரிவித்த கருத்தை மேற்கோள் காட்டி KC தியாகி இந்த கருத்தை தெரிவித்தார். அதில் சிறுபான்மையினர் உள்பட அனைத்து மதங்களின் சம்மதத்தை பெறாமல் பொது சிவில் சட்டத்தை திணிக்க எடுக்கப்படும் எந்த ஒரு முயற்சியும் மத சுதந்திரத்துக்காக அரசமைப்பு சட்டம் அளித்துள்ள உத்தரவாதத்தின் மீதான நம்பிக்கையை குறைக்க வழிவகுக்கும் என நிதிஷ்குமார் தெரிவித்திருந்தார். லோக் ஜனசக்தி கட்சி ராம்விலாஸ் NDA கூட்டணியில் உள்ள லோக் ஜனசக்தி கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான சிராக் பாஸ்வான் கூறுகையில், நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கலாச்சாரம், மொழிகள் மற்றும் பிராந்திய வேறுபாடுகள் கொண்ட அனைவரையும் எப்படி ஒரே குடையின் கீழ் கொண்டு வர முடியும் என்று கேள்வி எழுப்பினார். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு. நாடு முழுவதும் சட்டப்பேரவைகளுக்கும் மக்களவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் பாஜக அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் கட்சிகள் ஆதரவு தெரிவித்தன. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அண்மையில் நடத்தப்பட்ட உயர்நிலை ஆலோசனை கூட்டத்தில் இந்த இரு கட்சிகளும் ஆதரவை வழங்கின. என்டிஏவின் மற்றொரு கூட்டணி கட்சியான சிவசேனை ஏக்நாத் ஷிண்டே பிரிவு பொது சிவில் சட்டம் மற்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற இரண்டுக்கும் தனது ஆதரவை அளித்துள்ளார். நாட்டில் பல முறை தேர்தல்கள் நடைபெறுவது நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது என்று ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முன்வைத்து சுதந்திர உரையில் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.